Welcome to Makkal Vandi YouTube channel.
கொண்டு போங்க, நல்லா இருக்கும், கொண்டு போங்க.
பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம குன்னத்தூர்ல முனியப்பனை தான் பார்க்க வந்திருக்கோம். சூப்பரான ஒரு ரெண்டு செவலை குட்டி அற்புதமா வச்சிருக்காரு. என்ன ரேட்டு வரும், எத்தனை நாள் குட்டி வரும், எல்லாமே டீட்டெயிலாக கேட்கலாம். அண்ணா வணக்கம்.
வணக்கம்ண்ணா.
அண்ணா குன்னத்தூர்ல இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு செவலை குட்டி கொண்டு வந்திருக்கிறீங்க.
ஆமாண்ணா.
இன்னைக்கு குன்னத்தூர்ல உங்ககிட்ட என்ன விலையில இருந்து ஸ்டார்ட் ஆகுதுண்ணா?
அண்ணா ஆயிரத்தி எழுநூறுவாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுண்ணா.
அப்போனா டிஸ்பிளேல அப்படியே கொடுக்கலாம்.
ஆ கொடுத்துடலாண்ணா.
ஆயிரத்தி எழுநூறு முதல் ஆ ஆயிரத்தி எழுநூறு இருந்து எத்தனை ரேட் வரைக்கும் இருக்குண்ணா?
ஆமாம் கொடுத்துருங்க. அஞ்சு ரூபாயில் இருக்குண்ணா.
ஐயாயிரம் வரைக்கும் நான் அப்படியே கொடுத்துருவேன்.
ஆமாண்ணா. ஆ கொடுத்துருங்க.
ஆயிரத்தி எழுநூறு முதல் ஐயாயிரம் வரை.
ஆமாண்ணா.
Okay okay. இது ரெண்டுமே கெடா குட்டிங்களா மூட்டு குட்டிங்களா?
அண்ணா ரெண்டு பையன் ஒன்று புள்ள ஒன்றுண்ணா.
அப்போனா ஜோடி ஒரு தாய் புள்ளம்பாங்களா?
ஒரு ஜோடி. ஆமாண்ணா.
ஒரு தாய் புள்ள அப்படின்ட்டு இருக்காங்க. சூப்பரா இருக்கு, நல்லா மேய்ச்சல் தர மாட்டிருக்கு.
ஆமாம், மேய்ச்சல் தரோம்ண்ணா.
மேட்ச் மே ஓகே ஓகே.
ரெண்டு மாதத்து குட்டிண்ணா.
என்ன ரேட்டு வருதுண்ணா?
அண்ணா எட்டாயிரத்தி ஐநூறுவா சொன்னண்ணா.
ஃபைனலாக என்ன ரேட்டு பண்ணலாண்ணா?
எட்டு ரூபாண்ணா பண்ணிக்கலாம்ண்ணா.
ஃபைனலாக எட்டு ரூபா. ஏன் எட்டு ரூபாய்க்கு இது வந்து குட்டி ஒருத்தாண்ணா?
ஆமாண்ணா. ஆ ஒருத்துண்ணா ஒருத்துண்ணா.
ஒருத்து. ஓகே ஓகே. எத்தனை நாள் குட்டி சொன்னீங்க?
ரெண்டு மாதத்து குட்டிண்ணா.
ரெண்டு மாசம் குட்டி. மேய்ச்சலுக்கு போயிருச்சாண்ணா?
ஆமாண்ணா. அண்ணா மேய்ச்சல் நல்லா போகும்ண்ணா.
Okay okay. ஃபைனலாக என்ன ரேட்டு? எட்டு ரூபாய்க்கு கம்மியாகாதா?
அண்ணா எட்டு ரூபாய்க்கு. ஆமாம் அண்ணா.
கம்மியாக. என்ன ரேட்டு வரைக்கும் கேட்டிருக்காங்க?
அண்ணா ஏழு ரூபா ஒன்று கேட்டிருக்காண்ணா.
ஆ ஆயிரம் ரூபா டிஃப்ரெண்ட்ல நிக்குதா?
ஆயிரம் ரூபா டிஃப்ரெண்ட்டாக நிற்கிது. ஆமாம்.
ஓகே ஓகே. சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா. இப்போ நம்ம சேனல்ல வீடியோ உங்களுக்கு போட்டிருக்கிறோம்.
ம் ஆ ரெஸ்பான்ஸ் நல்லா இருக்குண்ணா.
எப்படிண்ணா ரெஸ்பான்ஸ்ல எப்படிண்ணா இருக்கு? பரவாயில்லைங்க. இந்த வாரம் மேய்ச்சல் தரத்துல அதிகம் குட்டி கொண்டு வரலீங்களா?
அண்ணா அண்ணா கொண்டு வந்தோண்ணா சேல்ஸ் ஆயிருக்குண்ணா.
நாங்க தான் கொஞ்சம் லேட்டா வந்துட்டோமா?
ஓ நீங்கள் தானே கொஞ்சம் லேட்.
சுத்தமான ரெண்டு செம்மறி வச்சிருப்பீங்களா இருக்கு?
ஆமாண்ணா.
அது மயிலம்பாடி செம்மறிங்களா இருக்கு?
ஆமாம் ரெண்டுமே மயிலம்பாடிண்ணா.
ரெண்டுமே மயிலம்பாடி. எத்தனை நாள் குட்டிங்க?
ஆமாண்ணா. அண்ணா ரெ ஒரு ஒரு மாதம் குட்டிண்ணா ரெண்டுமே.
ஒரு மாசத்து குட்டி. கிடாய் ஒன்று, மூட்டு குட்டி ஒரு ஜோடி.
ஆமாம் ஒரு ஜோடி.
இந்த மாதிரி குட்டி வாங்கினா தான் யூஸ்ஃபுல்லா இருக்கும் வளர்த்துருக்க.
ஆமாண்ணா. ஆமாண்ணா ஒரு ஜோடி வாங்கினா தானே யூஸ்ஃபுல் ஆகும்.
ஆ ஓகே. இந்த மாதிரி கடாய் வாங்கினா அது ரெண்டும் இந்த டெத்துக்கு பிரச்சனைக்கு வராது.
ரெண்டு இதாகும்ண்ணா. ஆ வராதுண்ணா.
ஆ வராது. Okay okay. அது மேய்ச்சல் குட்டிங்களா?
ஆனால் பால் தரணுண்ணா.
பால் தரம் தான்.
ஆமாண்ணா.
Okay okay okay. Super. இந்த சளியெல்லாம் இல்லை? ஆ இல்லை, அது வேணா பார்த்துக்கலாம்.
அதான் எதுவுமே இல்லைண்ணா. ஆனால் இந்த சளியெல்லாம் ஒன்றும் பண்ணாது. இந்த நேரத்தில் பிடிக்கிறதெல்லாம் அடமழை பனிக்காலத்தில் பிடிக்கிறதால சளி ஏதாவது பிடிக்கும்.
ஆ சரிண்ணா. இந்த டைம்ல செம்மறி வாங்குறது பெஸ்ட்டா?
பெஸ்ட்டுண்ணா.
ஏன்னா கொஞ்சம் காற்று அந்த ஆடி மாதம் ஒன்றும் ஆகாது.
அது இதெல்லாம் ஒன்றும் பண்ணாண்ணா. இப்போ வெயில் இருக்குல்ல, வெயில் இருக்குல்ல.
Okay okay okay. எப்படிண்ணா செம்மறி வந்து எத்தனை நாள் குட்டிங்கண்ணா அது?
அண்ணா ஒரு மாதம் குட்டிண்ணா.
ஒரு மாதத்துக்கு குட்டி. என்ன ரேட்டில் சொல்லிட்டு இருக்கிறீங்க?
ஆமாண்ணா. அண்ணா ஏழாயிரத்தி ஐநூறுவா சொன்னேண்ணா.
ஃபைனலாக என்ன ரேட்டு பண்ணலாண்ணா?
ஏழு ரூபாண்ணா பண்ணிக்கலாம்ண்ணா.
ஏழு ரூபா பண்ணலாம்.
அண்ணா பண்ணிக்கலாம்ண்ணா.
ஒரு ஐ இன்னொரு ஐநூறுரூவா கம்மி பண்ணலாமா?
அண்ணா இன்னொரு ஐநூறு நூறு இரநூறு கம்மி பண்ணிக்கலாம். ஐநூறுரூவா கம்மி பண்ண முடியாதுண்ணா.
நூறு இரநூறு. அதாவது நீங்கள் ஏழு ரூபா சொல்லிட்டு இருக்கிறீங்க, ஆறாயிரத்தி எட்நூறு அந்த மாதிரி கொடுத்துடலாம்.
ஆ ஆமாண்ணா. அப்படி பண்ணிக்கலாம்ண்ணா.
ஓகேண்ணா. ஓகே ஓகே. ரொம்ப நன்றிண்ணா. இந்த மாதிரி குட்டிகளை அதிகமாக கொண்டு வர்றீங்களாண்ணா?
நான் கொண்டு வந்து தானே இருக்கேன்.
கொண்டு வந்துட்டு தான் இருக்கிறீங்க.
ஆமாண்ணா.
சரி சரி. சூப்பர்ண்ணா. உண்மை பார்க்கறதுக்கு நல்லா நீட் போக்காக வச்சிருக்கிறீங்க. இந்த மாதிரி குட்டிகள் நீங்கள் எத்தனை நாளைக்கு முன்னாடி வாங்குவீங்க?
ஆமாண்ணா.
இங்கே வாங்குவேன்.
ஆனால் நான் மூணு நாள் ரெண்டு நாளுக்கு முன்னாடி தானே வாங்குவேன்.
இதை எப்படி நீங்கள் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிறீங்க?
ஆனால் பால் போட்டு பழக்கம் பண்ணிருக்கேண்ணா.
பால் போக்கு பக்குவத்தில் மெயின்டைன் பண்ணுறீங்க.
பக்கத்தில். ஆமாண்ணா.
ஓகே ஓகே. ரொம்ப ரொம்ப சந்தோஷம் தான்.
ஆ ஆ பாட்டு.
அது குட்டியை பார்க்கலாமாண்ணா? என்னங்க மூணு குட்டி பிடிச்சிட்டு இருக்கீங்க?
ஆமாண்ணா.
மூணுமே எத்தனை நாள் குட்டிங்க?
ஆனால் ரெண்டு ஒன்றரை மாதத்துலேருந்து ரெண்டு மாதத்து குட்டிண்ணா.
ஓகே, அப்போனா மேய்ச்சலுக்கு வந்துருச்சு.
மேய்ச்சல் பக்கம்ண்ணா.
ஓகே ஓகே, சூப்பராக இருக்கு.
ம்.
இது எப்படி நல்லா வெயிட் இருக்குங்களா?
அண்ணா ஆ வெயிட் இருக்குண்ணா. வெயிட் இருக்கு.
ஆ, ஒரு நல்லா பால் தரத்தில் இருக்க மாதிரி இருக்கு.
ஆமாண்ணா. இன்னும் ஒரு பத்து நாள் பால் போடணும்ண்ணா ஆசைக்கு மட்டும்.
ஓகே ஓகே, இது ஆ ஆசைக்கு மட்டும் ஒரு பத்து நாள் பால் போடுவானே.
ஆமாம் ஆமாண்ணா. இது மூணு ஒரு தான் இப்பலண்ணா.
சரி சரி, மூணுமே ஒரு ஓ செட்டு.
ஆமாண்ணா ஆமாண்ணா. அதனால தானே எடுத்தேன் அண்ணா.
இதுல எத்தனை கடை எத்தனை மூடுங்க?
ஒரு பையன் ரெண்டு மூணுண்ணா.
ஒரு பையன் ரெண்டு மூடு.
ஆமாம், ஒரு பையனை வீட்டில் வச்சுக்கிட்டாங்க.
ஆ மொத்தம் நாலு குட்டி போ நாலு குட்டி போட்ட வர்க்கம்.
நாலு போட்டதுண்ணா. ஆமாண்ணா.
ஓகே ஓகே, நல்லா நீட்டு போக்கில் பெருசா வருமா?
நீட்டு போக்கணும். ஆமாண்ணா பாருங்க.
ஓகே ஓகே, அடா சூப்பராக இருக்கு, உண்மையாகவே நல்லா இருக்குங்க.
ம் ம்.
ஓகே, ஒரு குட்டி இப்படி தான் வாங்கணும்னா என்ன தரத்தில் வாங்கினா நல்லா இருக்கும்?
அண்ணா கொஞ்சம் மேய்ச்சத்தில் தான் வாங்கினீங்கன்னா ஒரு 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 மாதத்துக்கு மேலே மேற்கொண்ட குட்டி வாங்கினீங்கன்னா வளர்த்துடலாம்ண்ணா.
சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா.
ஆமாண்ணா.
இதுதான் வந்து நிறைய பேர் குட்டி வாங்கி போய் வளர்த்த முடியாம அப்படிங்கிறாங்களா, அதுக்கு தான் நான் கேட்குறேன்.
ஆமாம் தாண்ணா.
நீங்க ஒன்று
அதான் பத்து நாள் குட்டியில் ஆட்டுக்கு தானே செட் ஆகும்.
ஆ
இருபது நாளுக்கு மேற்கொண்ட குட்டி, இருபது நாளுக்கு மேற்கொண்ட குட்டினா அது ஆட்டோமேட்டிக்காக பால் ஃபீடிங் ஆகிக்கும்.
ஆ இந்த ஒரு குட்டி மட்டும் வாங்குறாங்களா அது பெஸ்ட்டா, இல்லை ரெண்டு குட்டி வாங்கி?
ஆமாண்ணா. ரெண்டு குட்டி வாங்கினா தானே பெஸ்ட்டு. ஒரு குட்டினா கத்திரி கிடக்கும்ண்ணா.
ரெண்டு சூப்பர் சூப்பர், அதுதான் நான் கேட்குறேன்.
இல்லாட்டி ஆளை நத்திட்டே இருக்கும்.
ஓகே, அப்புறமா இந்த மாதிரி ரெண்டு குட்டி வாங்கிட்டு போனா கத்திட்டு இருக்காது, அந்த பிரச்சனை வராது.
கத்திட்டு இருக்காதுண்ணா. ஆமாண்ணா.
ஓகே ஓகே, ஃபைனலாக என்ன ரேட்டு பண்ணலாண்ணா?
அண்ணா என்ன ரேட்டே சொல்லணும்ண்ணா.
அதான் நான் அதான் ஃபைன், சாரி.
அண்ணா பத்து ரூபா சொன்னேண்ணா. மூணு ஒம்பது ஐநூறுனா பண்ணிக்கலாம்ண்ணா.
பத்து ரூபா சொல்லிட்டீங்க, ஒன்பது ஐநூறுனா மூணுமே.
ஒம்பது ஐநூறு பண்ணிக்கலாம். ஆமாண்ணா.
இல்லை ரெண்டு ஜோடி ஒன்று மட்டும் கொடுங்க.
இல்லை ஜோடி வரணும்னா ஏழாயிரத்தி ஐநூறு கொடுத்துடலாம்ண்ணா.
ஆ ஏழாயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்துடலாம். அது கம்மி ஆகுமாண்ணா?
ஆமாண்ணா. அண்ணா அது கம்மியாகாதுண்ணா.
ஆகாது.
ஆமாண்ணா.
சரி சரி, ஏழாயிரத்தி ஐநூறு ஜோடி கொடுக்குறீங்க, அந்த ஒரு குட்டி தனியாக கொடுத்துடலாம்.
ஆமாண்ணா. ஆமாண்ணா.
ஓகே ஓகே, ரொம்ப நன்றிண்ணா. வேற இதை பார்க்கலாம்.
ஆ சரி.
பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான கொடியாடா இல்லை அண்ணங்கிட்ட கே கொடியாடு தானுங்களா?
கொடியாடு குட்டிண்ணா. ஆமாண்ணா.
அவ்வளோ அழகா இருக்குங்க.
ம்.
எத்தனை நாள் குட்டிங்க?
அண்ணா ஒரு இருபது நாள் குட்டிண்ணா.
இருபது நாள் குட்டின்னு இருக்காரு.
ஆமாண்ணா.
ஓ சூப்பராக இருக்குங்க. ஓகே ஓகே, இருபது நாள் கெடாய் ஒன்று, இது ஒன்று, இது ஜோடி.
ஆமாம், ஒரு ஒரு ஜோடி. ஆமாண்ணா.
சூப்பர். என்னங்க இன்னைக்கு எல்லாமே ஜோடி ஜோடியாக கொண்டு வந்துருக்கிறீங்க.
ஆமாண்ணா.
ஆ எத்தனை நாள் குட்டி? இருபது நாள் குட்டி.
இருபது நாள் குட்டிண்ணா.
ஓகே ஓகே, ஃபைனலாக என்ன ரேட்டு பண்ணலாண்ணா? நான் ரேட் சொல்லுங்கண்ணா.
அண்ணா நான் ரேட்டே சொல்லலைண்ணா.
நானே உங்கள்கிட்ட பேசி பேசி அப்படியே வந்துருச்சு.
அண்ணா அஞ்சு ரூபா சொல்லணா.
அஞ்சு நாலாயிரத்தி ஐநூறுரூவா.
நாலாயிரத்தி ஐநூறுரூவா பண்ணிக்கலாம்ண்ணா. ஆமாண்ணா.
இப்போ வந்து என்ன ரே மார்க்கெட்டில் வந்து கொடியாட்டு குட்டி என்ன ரேட்டு போயிட்டு இருக்குண்ணா?
ஆனால் ரெண்டு ரூபாய்க்கு மேலே தானே போயிட்டுருக்கு.
ரெண்டு ரூபாய்க்கு மேலே தான்.
பத்து நாள் குட்டிலேருந்து ரெண்டு ரூபாய்க்கு மேலே தானே.
இல்லை இல்லை, தூத்துக்குடியிலே நீங்கள் சொன்ன மாதிரி நல்லா ரேட்டு தான் போயிட்டு இருக்கு.
அது ரேட்டு கூடண்ணா போய் அதான்.
நான் போயிட்டேன், விசாரிச்சுட்டேன்.
ஆனால் ஆனால் இங்கே சொல்கிறது நாம எச்சா சொல்கிறோன்னு நினச்சிட்டு இருக்காங்க.
ஆ இல்லை இல்லை தெரியுது.
ஆனால் அங்கே போய் பார்த்தா தான் தெரியும் உள்ளது தெரியும்.
நானும் கூட உங்களை நீங்கள் எச்சா சொல்கிறீங்க தான் நினச்சிட்டு இருந்தேன்.
ஆமாங்க.
ஆனால் அங்கே போய் பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது அங்கேயே வேற ரேட்டு.
ஆ ஆமாண்ணா.
சரி சரி சரி,
நான் என்ன நான் ஏன் சொல்கிறத விட அவங்க டாப் ரேட் தான் சொல்லுவாங்க அங்கே.
ஆ டாப் ரேட்டு தான் அது.
ஆமாம்.
சரி சரி, நீங்கள் சொல்கிறது என்ன ரேட்டுக்கு இப்போ சொல்லிட்டு இருக்கிறீங்க?
ஆனால் இது ரெண்டு அஞ்சு ரூபா சொன்னா நாலாயிரத்தி ஐநூறுவா கொடுத்துடலாம்ண்ணா.
ஓகே ஓகே, அது அவங்களும் அதே ரேட்டு தாங்க.
இது போய் இதை போய் ஆமாண்ணா இது போய் பட்டிலே போய் எடுத்துட்டு வந்துடும்ண்ணா.
அப்புறம் உங்களுக்கு லாபம் இதில் லாபம்?
அவங்க இப்போ சந்தைக்கு போனால் தானே ரேட்டு கூடுது.
ஆ
இது நேராக பட்டியலில் போனால் கம்மியாக தானே ஆகும்.
அப்போனா உங்களுக்கு ஒரு இதில் இரநூறு முந்நூறு தான் லாபம். அதுக்கு பட்டிகை உங்களுக்கு எல்லாம் கொடுத்து ஒன்றும் கிடைக்காது.
ஆமாம், அவ்வளோதான். ஆ ஆமாம், கிடைக்காது.
சில பேர் ஒரு குட்டி வந்து ஆயிரம் ரெண்டாயிரம் கிடைக்கும் நினச்சிட்டு இருக்கிறேன்.
அவ்வளோலாம் கிடைக்கவே கிடைக்காதுண்ணா.
ஆ சூப்பர்ண்ணா. அது ரொம்ப, ஏன்னா நான் அங்கே போய் தூத்துக்குடி நானும் என் நண்பர் ரெண்டு பேரும் போயிருந்தோம்.
ஆ சரி.
போய் அவர் அலாசு அலாசுனா அதில் அப்படித்தான் இருக்குது.
ம்.
அந்த நீங்கள் சொன்ன நிலவரம் தான் இருக்குது.
ஆமாண்ணா.
ஓகே ஓகே, ஃபைனலாக ஒரு அஞ்சு ரூபா ரவுண்டாக பண்ணலாங்களா?
அண்ணா அஞ்சு ரூபா தானே விலையை சொன்னேன், நாலாயிரத்தி ஐநூறுவா பண்ணிக்கலாம்ண்ணா. ஆமாண்ணா, மாற்றி சொல்லவே கூடாதுண்ணா.
ஓ அஞ்சு ரூபா சொல்லிட்டு இருக்கிறீங்க.
ஆமாம் ஆமாம்.
ஆ ஓகேண்ணா, ஓகே ஓகே சரி. இப்போ அப்படின்னா இந்த மாதிரி குட்டிகள் வாங்கினா நல்லா மேய்ச்சல் த நல்லா பால் தரத்தில் இருக்கு.
இது பால் தரம் தான்ண்ணா. ஆமாண்ணா.
ஜோடியாக வாங்கினது பெஸ்ட்டாக இருக்கும்.
ஆமாண்ணா, ஜோடி வாங்கினா பெஸ்ட்டுண்ணா.
ஓகே ஓகே, ரொம்ப நன்றிண்ணா. வேற குட்டியும் தான் காட்டுங்கண்ணா.
ஆ காட்டுறேன்.
விற்பனையெல்லாம் எப்படி போகுது?
ஆனால் ஒரு இரு- இருபது கொண்டு வந்தேண்ணா.
ஆ,
இருபது கொண்டு வந்து ஒரு இன்னும் ஒரு பத்து தானே இருக்கு.
பத்து தான் கைவசம் இருக்கு.
ஆமாண்ணா.
சரி, ஓகே.
இங்கே ஒரு பத்து வாங்கினேண்ணா.
இங்க ஒரு பத்து வாங்கியிருக்கீங்க.
ஆமாண்ணா.
உங்களை வந்து ஒரு சின்ன அறிமுகப்படுத்திங்க. நீங்க எங்க இருந்து வரீங்க, உங்க பேரு, எந்தெந்த சந்தைக்கு போவீங்க?
நான் திண்டுக்கல் அண்ணா, நான் திண்டுக்கல் மாவட்டம்ண்ணா. நான் திண்டுக்கல் மாவட்டம், சொந்த சொந்த ஊர் இந்த ஊரானூர்ண்ணா. அயலூர் பக்கம் தான் வந்துட்டு இருக்கேண்ணா.
சரி,
ஏன் நான் என் கான்டாக்ட் நம்பர் தொண்ணூறு தொண்ணூற்றி ரெண்டு நூற்றி பத்து எழுநூற்றி இருபத்தெட்டுண்ணா.
எழுநூத்தி இருபத்தி எட்டு.
ஆமாண்ணா.
என்னென்ன சந்தைக்கு போவீங்கன்னு சொல்லிடுங்க.
அண்ணா திங்கக்கிழமை குன்னத்தூர்ண்ணா, செவ்வாய்க்கிழமை மதுரை பக்கம் வாடிப்பட்டிண்ணா, புதன்கிழமை லீவுண்ணா, வியாழக்கிழமை ஒட்டன்சத்திரம்ண்ணா, வெள்ளிக்கிழமை கரூர் பக்கம் பாளையம், வெள்ளிக்கிழமை ஈவினிங்காக முத்தூர்ண்ணா, வெள்ளவேல் பக்கம் முத்தூர்.
பாளையம். சரிங்க.
ஆ, சனிக்கிழமை நரிக்கல்பட்டிண்ணா.
சனிக்கிழமை நரிக்கல்பட்டி.
ஆமாம்.
சரி, ஓகேம்மா.
ஞாயிற்றுக்கிழமை பரமத்தி வேலூர்ண்ணா.
ஞாயிற்றுக்கிழமை பரமத்தி வேலூர்.
ஆமாண்ணா.
ஆ சரி, ஓகே. அப்படியே பார்த்தீங்கன்னா அப்படியே பார்த்தீங்கன்னா உங்க கான்டாக்ட் நம்பர் சொல்லிட்டீங்க. இன்னைக்கு வந்து குட்டிகளோட விலை நிலவரம் எப்படி என்ன ஏதுன்னு அப்படியே பார்த்துடலாங்களா?
ஆ பார்த்துடலாம்ண்ணா.
சரி, அப்படியே பதிவு போயிருங்க.
ஆ சரிங்க.
கையில் வச்சிருக்கிறீங்களாங்க?
ஆமாண்ணா.
அது எத்தனை நாள் குட்டிங்க?
அண்ணா அது ஒன்றரை மாதம் குட்டிண்ணா.
ஒன்றரை மாசம் குட்டிங்கன்னா க கன்னி ஆடுங்களா, கெடாங்களா, மூட்டு குட்டிங்களா?
ஆமாண்ணா. கன்னியாண்ணா. மூணு குட்டிங்கண்ணா.
மூட்டு குட்டி. ஓகே ஓகே. நல்லா மேய்ச்சல் பக்கத்தில் இருக்குங்களா?
ஆமாம், மேய்ச்சல் பக்கம்ண்ணா.
சரி, என்ன ரேட் சொல்லிட்டு இருக்கிறீங்கண்ணா?
அண்ணா மூவாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லுண்ணா.
மூவாயிரத்தி ஐநூறு சொல்லிட்டு இருக்கிறீங்க.
ஆமாண்ணா.
என்ன ரேட்னா பண்ணலாண்ணா?
மூவாயிரத்தி இரநூறுவா பண்ணிக்கலாம்ண்ணா.
மூவாயிரத்தி இரநூறுவா பண்ணலாம். எத்தனை நாளைக்கு முன்னாடி இந்த குட்டி நீங்கள் வாங்கியிருப்பீங்க?
ஆமாண்ணா. ஆனால் நான் நாலு நாளைக்கு முன்னாடி வாங்கினேண்ணா அது. ஆமாண்ணா.
நாலு. அப்படி எப்படி மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிறீங்க?
ஆனால் நான் பால் போட்டு மெயின்டைன் பண்ணிக்க மேய்ச்சல் தரத்துலேயும் மேய்ச்சல் போட்டிருக்கேண்ணா.
ஓகே ஓகே. ஏதாவது கேட்டிருக்காங்களாண்ணா?
ஆனால் கேட்டிருக்கேன் அண்ணா.
என்ன ரேட்டு வரைக்கும் கேட்டிருக்காங்க?
ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கேட்டிருக்கேன் அண்ணா.
ஆ, ரெண்டு ஐநூறு.
ரெண்டு ஐநூறுரூவாயிலும் கேட்டிருக்கேன் அண்ணா.
நீங்கள் என்ன ரேட் பண்ணலான் இருக்குதுங்க?
அண்ணா மூணு இரநூறுவா பண்ணிக்கலாம்ண்ணா.
மூணு இரநூறுனா பண்ணலாம்.
ஆமாண்ணா.
இன்னைக்கு உங்ககிட்ட அவர் சொன்ன மாதிரி எத்தனை என்ன ரேட்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது?
ஆனால் ஆயிரத்தி எழுநூறுவாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுண்ணா.
ஆயிரத்தி எழுநூறு ஸ்டார்ட் ஆகுது. ஓகே ஓகே.
ஆமாண்ணா.
அப்படி வெவ்வேறு குட்டி பார்க்கலாண்ணா?
ஆ காட்டிக்கலாம்ண்ணா.
ஆ ஓகேண்ணா ஓகேண்ணா.
அப்படியே அடுத்த குட்டி எடுங்க. அப்படியே பதிவுகள் பார்க்குற நண்பர்கள் வாய்ஸ் வந்து நல்லா வருது இல்லைன்னு ஒரு கமெண்ட் பண்ணிடுங்க.
ஆ.
ஓகே, இந்த ரெண்டு கருப்பு குட்டி என்ன ரேட்டுமா வரும்?
ஆனால் இது ரெண்டு மூவாயிரத்தி ஐநூறுரூவா சொன்னேண்ணா.
மூணு ஐநூறு.
ஆமாண்ணா.
சேலம் கருப்புல சேர்றது.
ஆமாம், சேலம் கருப்பு தாண்ணா.
மூணு ஐநூறு சொல்றீங்க. என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
மூணு இரநூறுவா கொஞ்சம் கொடுத்துடலாம்ண்ணா.
மூணு இரநூறுனா கொடுக்கலாம்.
ஆமாண்ணா.
இது வந்து எத்தனை நாளான பால் குட்டி?
அண்ணா ஒரு பத்து நாள் குட்டி தாண்ணா.
பத்து நாளான பால் குட்டி.
ஆமாண்ணா.
ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
அண்ணா மூணு இரநூறுண்ணா.
அது கம்மி இல்லையா?
ஆமாண்ணா.
ஏன் குழந்தை பையனாட்ட சொன்னதே சொல்றீங்க. மூணு இரநூறு மூணு இரநூறு.
ஏன்னா நான் ஆனால் மூணு ஐநூறு சொன்னேண்ணா.
ஆ, ஃபைனல் மூணு இரநூறு தான், அது கம்மி ஆகாது.
மூணு இரநூறுவா பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டேன். ஆமாண்ணா.
ரெண்டுமே கடாயா பறவையா?
வந்து நேரில் வாங்க, அனுசரித்து எடுத்துக்கலாம். நான் நூறு இரநூறு கம்மி பண்ணிக்கலாம் நேரில் வந்தீங்கன்னா.
கம்மி பண்ணி கொடுத்துக்கலாம்.
ஆமாண்ணா.
கட்டுப்படி யாரும் விலையா இருந்தால் நேரில் பேசினா அனுசரிச்சு தரலாம்.
ஆமாம், கட்டுப்படி. ஆமாண்ணா. ஆமாண்ணா.
சரி, ஓகே. இது எத்தனை நாளான பால் குட்டி?
அண்ணா பத்து நாள் குட்டி தாண்ணா.
பத்து நாளான பால் குட்டி.
ஆமாண்ணா.
ஃபைனல் மூணு இரநூறு.
ஆமாண்ணா.
சரி, ஓகேம்மா. அப்படியே அடுத்து பார்த்துடலாம் குடிக்கிற குட்டியில. இன்னைக்கு வந்து.